திருமணம் தடைபடக்கூடியவங்க வழிபட வேண்டிய சில கோவில்கள் இருக்குதுங்க. இந்த கோவிலில் திருமணம் ஆகாதவங்க, திருமண தடை இருக்கக்கூடியவங்க வழிபட்டாங்கன்னா நிச்சயமாக திருமண வரனானது கைகூடி வருங்க. மேலுமே ஒருவருக்கு திருமணம் நடைபெறாமல் தள்ளி போய் கொண்டிருப்பதற்கும் திருமண தடைகள் உண்டாவதற்கும் முக்கிய காரணமாக இருக்கக்கூடியவர் குரு பகவான் ஆவாருங்க. குரு பார்க்க கோடி நன்மை உண்டாகும் அப்படின்னு நம்ம கேள்விப்பட்டிருக்கிறோம். ஒருத்தருடைய ஜாதகத்தில் குரு சரியாக இடத்துல பலமாக இருந்தார் அப்படின்னா அவருக்கு அனைத்து விதமான சுப காரியங்களும் எந்த வித தடையும் இல்லாமல் நடைபெறும் அப்படின்னு சொல்லப்படுது. அப்படிப்பட்ட குருவின் பலத்தை பெற்று திருமண தடையை நீக்குவதற்கு செய்ய வேண்டிய ஒரு பரிகாரம் என்ன என்பதை பற்றிய தகவல்களை தெரிஞ்சுக்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். நம்ம சேனலை இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்களுக்கு ஜோதிட ரீதியாக சந்தேகம் இருந்தாலும் சரிங்க, தனிப்படையாக ஜோதிடம் பார்க்க விரும்பினாலும் சரி, இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தோட தொலைபேசி எண் கொடுத்துருக்குறேன். இந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளுக்கும் சரியான தீர்வு கிடைக்குங்க. நீங்கள் 12 ராசிக்காரரில் எந்த ராசிக்காரர் என்பதையும் உங்களுடைய நட்சத்திரம் என்ன என்பதையும் மறக்காம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த பரிகாரத்தை நீங்கள் வியாழக்கிழமை நாளில் தாங்க செய்ய வேணும். வியாழக்கிழமை நாளில் சூரியன் உதயமான பிறகு 2 டீஸ்பூன் பாலை எடுத்துக்கங்க. அதில் ஒரே ஒரு குங்குமப்பூவை மட்டும் போட்டு அதை நன்றாக கலக்கி விடுங்க. அந்த பாலை உங்களுடைய கையில் வைத்து கொண்டு இந்த ஒரு மந்திரத்தை 21 முறை சொல்ல முடிஞ்சால் சொல்லுங்கள். இல்லைன்னா 11 முறையாவது நீங்கள் இந்த மந்திரத்தை சொல்ல வேணுங்க. அதற்கு பிறகு இந்த பாலை அப்படியே எடுத்துக்கொண்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய இடத்துல அரச மரம் இருந்தாலும் சரிங்க, அந்த அரச மரத்தடியில் இந்த பாலை கொண்டுட்டு போய் ஊற்றிடுங்க. அதற்கு பிறகு அந்த அரச மரத்தை நீங்கள் 5 முறை வலம் வர வேணுங்க. உங்களுடைய திருமணமானது விரைவில் நடைபெறும் என்ற வேண்டுதலை நீங்கள் முன்வைத்து இந்த பரிகாரத்தை நீங்கள் செய்ய வேணுங்க. இப்படி நீங்கள் தொடர்ந்து 5 வாரம் வியாழக்கிழமை நாளில் இந்த பரிகாரத்தை செஞ்சுட்டு வந்தீங்கன்னா உங்களுடைய ஜாதகத்தில் குரு பலமானது அதிகரிக்கும். குரு பலம் அதிகரிப்பதால் தடைப்பட்ட திருமணமானது சீக்கிரமாகவே நடைபெறுங்க. அது மட்டும் இல்லாமல் திருமண யோகமும் கைகூடி வரும். மேலுமே வியாழக்கிழமை நாளில் பக்கத்தில் இருக்கக்கூடிய கோவிலில் இருக்கக்கூடிய அர்ச்சகருக்கு, குருக்களுக்கு, இல்லைன்னா உங்களுடைய குருமார்களுக்கோ உங்களால் முடிந்த பணிவிடைகளை நீங்கள் செய்ய வேணுங்க. அது மட்டும் இல்லாமல் தான தர்மம் செய்வதன் மூலமாக குரு பகவானுடைய அருளானது உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்குங்க. குரு பகவானுடைய அருளை பெறுவதற்கு உதவக்கூடிய இந்த பரிகாரத்தை நீங்கள் முழு மனதோடு செஞ்சு பாருங்க. திருமண தடையில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான தடைகளும் விலகி உங்களுக்கு சீக்கிரமாகவே திருமணமானது நடைபெறும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க.
மேலுமே திருமணம் கைகூடுற மாதிரி வந்து கைகூடாமல் இருக்கக்கூடியவங்க, திருமணத்தில் சின்ன சின்ன தடைகள் பிரச்சனைகள் அடிக்கடி வந்து கொண்டே இருக்குது அப்படின்னு சொல்லக்கூடியவங்க இந்த ஆலயத்திற்கு சென்று வழிபட்டிங்கன்னா நிச்சயமாக சீக்கிரமாக உங்களுடைய வாழ்க்கையில் திருமணமானது நடைபெறுங்க. கருமாரியம்மன் திருவேற்காட்டில் இருக்கக்கூடிய தேவி ஸ்ரீ கருமாரியம்மன் மிகவும் சக்தி வாய்ந்த அம்மனாகவும் சொல்லப்படுறாங்க. இந்த அம்மன் திருமண தடைகளை நீக்கக்கூடிய சக்தி படைத்தவளாகவும் திகழ்கிறாள் அப்படின்னு சொல்லலாங்க. அதனால தான் பக்தர்கள் எதிரிகளை விலக்கச் செய்யக்கூடிய இந்த அம்மனை திருமண தடையும் அகற்றும் சிறப்பம்சமாகவும் சொல்லப்படுது. இந்த தேவியை நீங்கள் வழிபட்டீங்கன்னா சீக்கிரமாகவே உங்களுக்கு திருமண வரனானது கைகூடி வருங்க. சீக்கிரமாகவே திருமணம் நடைபெறும். சென்னையிலிருந்து 15 கிலோமீட்டர் தொலைவில் இருக்கக்கூடியது திருவேற்காடு ஆகுங்க. திருப்பரங்குன்றம் முருகப்பெருமானின் அறுபடை வீடுகளில் முதன்மையானது திருப்பரங்குன்றம் ஆகும். இங்கு தான் முருகப்பெருமான் தெய்வானையை திருமணம் செய்து கொண்டதாக புராணங்களில் சொல்லப்பட்டிருக்குது. அதனால தான் இந்த ஆலயமும் திருமணம் வரம் அருளும் திருத்தலங்களில் ஒன்றாகவும் இருக்குதுங்க. இந்த ஆலயத்திற்கு சென்று நீங்கள் ஒரு முறையாவது வழிபட்டுட்டு வருவது ரொம்பவே நல்லது. மேலுமே செவ்வாய் தோஷத்தால் திருமணம் பாதிக்கப்பட்டவங்க இந்த ஆலயத்தை வந்தீங்கன்னா தோஷமானது நீங்கி சீக்கிரமாகவே உங்களுக்கு திருமணம் நடைபெறும் அப்படின்னு சொல்லலாங்க. ஏன்னா செவ்வாய் எனப்படும் அங்காரகனின் அதிதேவதையான முருகப்பெருமான் இருக்கிறாரு. அதனால தான் இந்த ஆலயத்தில் வந்து ஒரு முறையாவது வழிபட்டீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையில திருமணம் நிச்சயமாக நடைபெறுங்க. உத்தரகோச மங்கை ராமநாதபுரத்திலிருந்து கிழக்கே சுமார் 17 கிலோமீட்டர் தொலைவில் இருக்குதுங்க. மேலுமே உத்தரகோச மங்கை ராமநாதபுரத்திலிருந்து கிழக்கே சுமார் 17 கிலோமீட்டர் அமைந்திருக்கக்கூடியது உத்தரகோச மங்கை திருத்தலமாகுங்க. இங்கு மங்கள நாயகி உடனாய மங்களநாதர் திருக்கோவில் அமைஞ்சிருக்குது அப்படின்னும் சொல்லப்படுது. இந்த தல இறைவனும் இறைவியும் சுயம்புவாக தோன்றி பக்தர்களுக்கு அருள் பாலிச்சிட்டு வராங்க. இந்த தல இறைவனையும் இறைவியும் நம்ம வழிபடுவது மட்டும் இல்லாமல் இங்கே இருக்கக்கூடிய லிங்கங்கள் அனைத்தையும் நம்ம வழிபட்டோம்னா இது வரைக்கும் இருந்துட்டு வந்த திருமண தடையானது விலகிவிடும் அப்படின்னு ஐதீகமாகவே சொல்லப்படுதுங்க. மேலுமே ராமேஸ்வரத்திலிருந்து சுமார் 71 கிலோமீட்டர் தொலைவில் இந்த திருத்தலமானது அமைஞ்சிருக்குது. அமிர்த கடேஸ்வரர் மேல் கடம்பூர் என்ற ஊரில் அமிர்த கடம்பேஸ்வரர் திருக்கோவில் அமைஞ்சிருக்குதுங்க. இது நவகிரகங்களின் ஒருவராக விளங்கக்கூடிய அங்காரகன் இந்த ஆலயத்திற்கு வந்து இறைவனை வழிபட்டு தன்னுடைய சாபத்தை போக்கிக் கொண்டதாகவும் தல வரலாறுல சொல்லப்பட்டிருக்குதுங்க. அதனால தான் ஒரு செவ்வாய் தோஷ நிவர்த்தி தலமாகவும் இந்த தலம் விளங்குதுங்க. இங்கு வந்து அமிர்த கடேஸ்வரரை நம்ம வழிபாடு செஞ்சோம்னா திருமண தடை இருக்கக்கூடியவங்களுக்கு விரைவில் திருமண தடையானது விலகி சீக்கிரமாகவே திருமணம் நடைபெறும் அப்படின்னு சொல்லப்படுது. மேலுமே திருமண தடையை நீக்கக்கூடிய மற்றொரு ஆலயமாக கடலூர் மாவட்டம் காட்டுமன்னார் கோவிலில் இருந்து தென்மேற்கே கொள்ளிடம் ஆற்று பக்கம் 5 கிலோமீட்டர் சென்றோம்னா மேல் கடம்பூரை சென்றடையலாங்க. மேலுமே திருமண தடையை போக்கக்கூடிய மற்றொரு ஆலயமாக சொல்லக்கூடியது நித்திய கல்யாண பெருமாள் திருவிடந்தை நித்திய கல்யாண பெருமாள் திருக்கோவிலாகுங்க.
இந்த தலம் பார்த்திங்கன்னா திருமண தடை நீக்கும் திருத்தலங்களை முக்கியமான திருத்தலமாகவும் சொல்லப்பட்டிருக்குது. இந்த ஆலயத்தில் இருக்கக்கூடிய பெருமாளை நம்ம வழிபட்டோம்னா நிச்சயமாக விரைவில் திருமணமானது நடைபெறும் அப்படின்னு அசைக்க முடியாத நம்பிக்கையாக சொல்லப்படுதுங்க. இந்த ஆலயத்துக்கு திருமண கோரிக்கையோடு வரக்கூடிய ஆண்களாக இருந்தாலும் சரிங்க, பெண்களாக இருந்தாலும் சரிங்க, 2 பூமாலையோடு தேங்காய், பழம், ஒரு நெய் விளக்கு நீங்கள் கொண்டுட்டு வர வேணுங்க. பூஜை முடிந்த பிறகு நீங்கள் கொண்டுட்டு வந்த மாலைகளில் ஒன்றை அர்ச்சகரிடம் திருப்பி தர வேணுங்க. அதை கழுத்தில் அணிந்தபடி ஆலய பிரகாரத்தை நீங்கள் 9 முறை சுற்றி வர வேணுங்க. அதற்கு பிறகு மாலையை வீட்டிற்கு கொண்டு போய் பத்திரமாக வைத்து கொள்ள வேணுங்க. இப்படி நீங்கள் செய்வதனால உங்களுடைய திருமண வரனானது கைகூடி வருங்க. திருமணம் முடிந்த பிறகு அந்த மாலையை நீங்கள் கொண்டுட்டு வந்து ஆலயத்திற்கு பின்புறத்தில் இருக்கக்கூடிய புன்னை மரத்தில் கட்டிவிட வேணுங்க. மாமல்லபுரத்திலிருந்து சென்னை வரும் வழியில் 16 கிலோமீட்டர் தூரத்தில் திருவிடந்தை அமைந்திருக்குது அப்படின்னு சொல்லலாங்க. திருமண தடையை போக்கக்கூடிய மற்றொரு ஆலயம் எங்கே அமைஞ்சிருக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஷேட கணபதி திருப்பாச்சூர் என்ற இடத்துல ஷேட கணபதி வீற்றிருக்கிறார் அப்படின்னு சொல்லப்படுது. ஷேட கணபதி என்பது 16 வகையான விநாயகர்களை குறிப்பிடுவதாகுங்க. இந்த ஆலயம் செவ்வாய் தோஷம் நீக்கும் திருத்தலமாகவும் இருக்குதுங்க. அதே நேரத்தில் இங்கே இருக்கக்கூடிய விநாயகர்களை வளர்ப்பிறையில் வரக்கூடிய சங்கடகார சதுர்த்தி நாளில் நம்ம வழிபாடு செய்வதனால நமக்கு இதுவரைக்கும் இருந்துட்டு வந்த திருமண தடைகள் அனைத்துமே விலகி சீக்கிரமாகவே நமக்கு திருமணம் நடைபெறும் அப்படின்னு சொல்லப்படுது. மேலுமே திருவள்ளூரில் இருந்து மேற்கு 5 கிலோமீட்டர் தொலைவில் திருப்பாச்சூர் திருத்தலமானது அமைஞ்சிருக்குதுங்க. பொத்தநாயக்கப்புடி சோளிங்கரிலிருந்து சுமார் 10 கிலோமீட்டர் தொலைவில் பொத்தநாயக்கப்புடி என்ற கிராமம் அமைஞ்சிருக்குதுங்க. இங்கு நாகநாதேஸ்வரர் என்ற பெயரில் சிவபெருமானும் நாகவல்லி என்ற பெயரில் அம்பாளும் வீட்டிலிருந்து பக்தர்களுக்கு அருள்பாலிச்சுட்டு வராங்க. முன்னொரு காலத்தில் பார்த்தீங்கன்னா நாகம் வழிபட்ட தலம் என்பதால் இந்த திருத்தலத்திற்கு நாகபுடி என்ற பெயர் வந்ததாகவும் சொல்லப்பட்டிருக்குது. மேலுமே இறைவனின் திருநாமமும் நாகேஸ்வரர் என்றதும் இந்த ஆலயம் சர்வ தோஷம் மட்டும் இல்லாமல் திருமண தடைகள் நீக்குவதிலையும் சிறப்பு பெற்ற ஆலயமாகவும் விளங்குதுங்க. பொதுவாக திருமணம் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் தடைகளோ தாமதங்களோ ஏற்பட்டுட்டு இருந்துச்சுன்னா நீங்கள் முதல்ல உங்களுடைய குலதெய்வத்தை தாங்க முறையாக வழிபாடு செய்ய வேணும். குலதெய்வ வழிபாட்டை செஞ்ச பிறகு திருமண தடை நீங்க வேணும் என்பதற்காக முருகப்பெருமானை நினைத்து நீங்கள் தீபம் ஏற்றி வழிபாடு செய்ய வேணுங்க. ஒருவருடைய ஜாதகத்தில் நவ கிரகங்களின் அமைப்பு சாதகமாக இருக்கக்கூடிய பட்சத்தில் அவர்களுடைய வாழ்க்கையும் நல்ல விதமாக அமையுங்க. ஏதாவது ஒரு கிரகத்தின் பாதிப்புகள் ஏற்பட்டுச்சு அப்படின்னா கூட அவர்களுடைய வாழ்க்கையில் நடக்கக்கூடிய நல்ல விஷயங்கள் தடைப்பட்டு போவதற்கும் வாய்ப்பு இருக்குதுங்க. மேலுமே நம்ம முருகப்பெருமானை நினைத்து நவ கிரகங்களின் அருளையும் பெறுவதற்கு நம்ம தீபம் ஏற்றி வழிபாடு செய்ய வேணுங்க.
இந்த தீபத்தை நம்ம செவ்வாய்க்கிழமை நாள் மற்றும் வியாழக்கிழமை நாளில் ஏற்றி முருகப்பெருமான வழிபாடு செய்வது ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்ததாகுங்க. நீங்கள் பக்கத்தில் இருக்கக்கூடிய முருகன் கோவிலுக்கு போய் 9 அகல் விளக்கில் நீங்கள் தீபம் ஏற்ற வேணுங்க. அது மட்டும் இல்லாமல் நவகிரகங்களுக்கு உரிய தானியங்களை தனித்தனியாக வாங்கிட்டு போக வேணுங்க. முருகப்பெருமானுக்கு முன்பாக இந்த 9 அகல் விளக்குகளில் சந்தன குங்குமம் வைத்து நீங்கள் தீபம் ஏற்றுவது ரொம்ப ரொம்ப சிறப்பானதாகவும் சொல்லப்பட்டிருக்குது. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள தகவல்களை கொடுத்துருக்குன்னு நினைக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Thank you friends. மேலுமே நீங்கள் எந்த மாவட்டத்திலேருந்து பார்க்குறீங்க என்பதையும் மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு முருகப்பெருமான் பிடிக்கும் அப்படின்னா முருகனுக்கு அரோகரா, கந்தனுக்கு அரோகரா என்ற வாசகத்தை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் 3 முறை பதிவிடுங்க. Thank you.